நண்பர்களே, உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் ஏ. ரமேஷ் மணிகண்டன். இன்னைக்கு இந்த சட்டம் என்ன சொல்லுகிறதுன்ற பகுதியில் நம்ம பார்க்க இருக்க போகிறது நீர்நிலை ஆக்கிரமிப்புகள். நீர்நிலைகள் என்றால் எல்லாமே எல்லாருக்கும் தெரியும் தான். ஏரியிலேருந்து ஆரம்பித்து குளம், குட்டை, ஏன் கடல் பகுதி கூட நீர்நிலை தான். அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். இப்போ இந்த இடங்களில் ஆக்கிரமிப்பு செய்தால் என்ன செய்வது, அந்த ஆக்கிரமிப்புகளை அகற்றுவது எப்படி, இது நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய குழப்பங்கள். அதே போல் நிறைய சமூக ஆர்வலர்கள், பொதுமக்கள் அந்த நீர்நிலைகள் ஆக்கிரமிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு புகாரை கொடுத்து விட்டு பல ஆண்டுகளாக, ஒரு 4 நாளைக்கு முன்னாடி கூட ஒரு நண்பர் பேசினார், சார் நான் 5 வருஷமாக நீர்நிலை ஆக்கிரமிப்பு, ஏரி ஆக்கிரமிப்பு இருந்தது, அதை அகற்றுவதற்காக கம்ப்ளைண்ட்லாம் கொடுத்துட்டு இன்னும் நாங்கள் அதை எதுவுமே ப்ரொசீட் பண்ணாமல் இருக்காங்க சார் அப்படின்னு சொன்னார். அந்த நண்பர் வந்து ஒரு வழக்கறிஞர் என்பதுதான் ஆச்சரியமான விஷயம். ஏன்னா எப்பயுமே சட்டம் வந்து நமக்கு அமைதியாக இருந்தால் உதவி செய்யாது. நம்ம தூங்கிக்கிட்டு இருந்தோம்னா சட்டம் நமக்கு உதவி செய்யாது. அதை முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். நண்பர்களே, இந்த சட்டம் என்ன சொல்லுகிறதுன்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதில் சொல்லக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நிச்சயமாக உங்களுடைய நண்பர்களுக்கெல்லாம் ஃபார்வர்ட் செய்யுங்க. அவர்களும் சட்டங்களை தெரிந்து கொள்ளட்டும், புரிந்து கொள்ளட்டும். சட்டங்களை அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த சேனலே. என்னுடைய நம்பர் 9841786197, 9841786197. எந்த டவுட் இருந்தாலும் பதிவிடுங்க. டைம் இருக்கும்போது பதிவுகளை போடுகிறேன். இப்போ சப்ஜெக்டுக்கு வந்துடுவோம். இப்போ வழக்கறிஞராக இருப்பவர்களுக்கே இந்த சட்டத்தின் விஷயங்கள் தெரியாமல் இருக்கிறது. சில பேருக்கு, எல்லா வழக்கறிஞருக்கும் தெரியாதுன்னு சொல்ல முடியாது. சில வழக்கறிஞர்கள், அதாவது ஸ்பெஷலிஸ்ட், டாக்டருங்க ஸ்பெஷலிஸ்டாக இருக்காங்க இல்லையா ஒவ்வொரு பகுதி, அந்த மாதிரி வந்து வழக்கறிஞர்களும், ஏன்னா சட்டம் என்பது சமுத்திரம் போன்றது, சட்டத்துறை என்பது சமுத்திரம் போன்றது. அதில் ஒவ்வொரு பார்ட்டில் இருக்கிறவங்களுக்கு மற்ற பார்ட்டு தெரியாமல் இருப்பது வந்து இயற்கையான விஷயம்தான். அது வந்து இயல்பான விஷயம், யாரையும் ஒன்றும் தப்பு சொல்ல முடியாது. பட் எனிஹவ், ஸோ எப்படி இந்த நில, அதாவது நீர்நில ஆக்கிரமிப்பு, நம்ம இன்னைக்கு பேச போகிறது ஒன்லி நீர்நில ஆக்கிரமிப்பு தான், அதை பற்றிய விஷயம். இதில் வந்து சதுப்பு நிலம் சம்பந்தப்பட்டதையும் சேர்ந்து தான் நம்ம சொல்லணும். சதுப்பு நிலம் உள்ளிட்ட நீர்நிலைகள். பொதுவாகவே வேணாம நமக்கு தெரிஞ்ச விஷயம் என்னன்னா, நிறைய பேர் சொல்லக்கூடிய விஷயம், பொதுநல வழக்கு போட வேண்டும் அப்படின்வாங்க. இது ஒரு பார்ட். கலெக்டர்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்து ப்ரொசீட் பண்ணணும்னுவாங்க, அது ஒரு பார்ட். எல்லாருமே ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும், ஏன்னா என்னென்ன வகைகளில் இருக்குது அப்படின்னு. பொதுவாக நீர்நிலை ஆக்கிரமிப்பு இருந்தால் நீங்கள் வந்து முதல்ல விஏஓ கிட்டேயே கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். ஏன்னா விஏஓ தான், விஏஓன்னு சொல்லக்கூடிய வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸர், அதாவது அவர் தான் முதல்ல வந்து அந்த பகுதியை பாதுகாக்க வேண்டியவர்.
அவர்கிட்டயே நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம், சீல் போட்டு வாங்கிக்கலாம். அவர் ஆக்ஷன் எடுக்கலைன்னா அவர் பேர்லேயே நீங்கள் வந்து அவரை துறை ரீதியான நடவடிக்கை எடுக்க சொல்லி, டிபார்ட்மெண்டல் ஆக்ஷன் எடுக்க சொல்லி போடலாம். அது அடுத்த ப்ராசஸ், அவர் மேலே எடுக்கிற ஆக்ஷன். பொதுவாக முதல்ல அவர்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்தாலே அவர் ஆக்ஷன் எடுக்கணும். விஓ கிட்டேயே கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம், இது இருக்கட்டும். ஆனால் பொதுவாக நம்ம என்ன செய்வோம்னா, கலெக்டரு, தாசில்தார், அப்புறம் வந்து பிடிஓ. ஏன்னா பிடிஓ தான் நீர்நிலையை எடுப்பதற்கான அதிகாரம் இருப்பவர், அப்புறப்படுத்துவதற்கான அதிகாரம் இருப்பவர். அவருக்கு மேலே தான், பிடிஓக்கு மேலே தான் எல்லாருமே, பிடிஓ அண்ட் அதர்ஸ். இப்போ இங்கே என்ன விஷயம்னா, நம்ம கீழே விஏஓ கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் விஏ வந்து அதை ப்ரொசீட் பண்ணணும். பார்த்துட்டு ஆய்வு செஞ்சு இந்த மாதிரி இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு மேலதிகாரி ஆர்ஐக்கு அனுப்பணும், ஆர்ஐ தாசில்தாருக்கு, பிடிஓக்கு அப்படிலாம் அனுப்பி அவங்க ப்ரொசீட் பண்ணணும். இது சட்ட விஷயம். ஆனால் நம்ம நண்பர்கள் என்ன செய்கிறாங்கன்னா, கம்ப்ளைண்ட்டை கொடுத்துட்டு பேசாமல் அமைதியாக இருக்கிறாங்க. அதான் பிரச்சனை. கம்ப்ளைண்ட்டை கொடுக்கணும், முதல்ல எடுத்து முதல்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். முடிந்த வரைக்கும் அந்த சர்வே நம்பர், இடம் சம்மந்தப்பட்டதை சரியாக சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டா, கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போது சும்மா கொடுத்துட்டு வரக்கூடாது, சீல் போட்டு வாங்கிட்டு வரணும். இல்லை லெட்டர் போஸ்ட் மூலியமாக அனுப்பணும். அனுப்பிட்டு ஒரு 30 நாள் வெயிட் பண்ணணும். வெயிட் பண்ணிவிட்டு அவங்க ஆக்ஷன் எடுக்கலைன்னா தாராளமாக சென்னை உயர்நீதிமன்றத்தில், அதாவது நீங்கள் இருக்கக்கூடிய பகுதி, இப்போ கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருந்தால் மதுரை, மதுரையில் இருந்தாலும் மதுரை உயர்நீதிமன்றம், இங்கே சென்னை உயர்நீதிமன்றம், அது மாதிரி ஒவ்வொரு, இப்போ கர்நாடகாவில் இருந்தால் கர்நாடகா உயர்நீதிமன்றம், எந்த இடத்துல இருக்காங்களோ அந்த உயர்நீதிமன்றத்தில் தாராளமாக அந்த நீர்நிலை ஆக்கிரமிப்பை நான் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தேங்க, ஆக்ஷன் எடுக்கலைங்கன்னு சொல்லிட்டு அதை அப்புறப்படுத்துவதற்கு ஆர்டர் கேட்டு வாங்கலாம். இது ஒரு வகை. இன்னொரு வகை என்ன அப்படின்னா, தாராளமாக கிரீன் ட்ரிபுனல்னு ஒன்று இருக்குது. அதாவது பசுமை தீர்ப்பாயம்னு ஒன்று இருக்குது. இந்த பசுமை தீர்ப்பாயத்தில் நிலம், நீர், காற்று எது மாசுபட்டாலும், எதில் ஆக்கிரமிப்பு இருந்தாலும் நீங்கள் வந்து அதை அங்கே வழக்கு தாக்கல் செய்வதற்கு வழிவகை இருக்கிறது. இங்கே சென்னை உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யறதை விட பசுமை தீர்ப்பாயத்தில் தாக்கல் பண்ணுறதுல என்ன ப்ளஸ்ன்னா, அவங்களே வந்து எக்ஸ்பர்ட் கமிட்டியெல்லாம் போய் ஆய்வு பண்ண சொல்லி கூட ஆர்டர் போடுவாங்க. சென்னை உயர்நீதிமன்றத்தில் வந்து, அதான் உயர்நீதிமன்றத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி வழக்குகளை எடுத்து நல்லா தான் விசாரிப்பாங்க. இருந்தாலும் சில நேரங்களில் வந்து இந்த லாங் பெண்டிங்னு சொல்லுவோம். அதாவது சில நேரங்களில் அட்மிஷன் ஆகிடும், அந்த வழக்கு மறுபடியும் பட்டியலிடப்படுவது என்பது இங்கே நிறைய வழக்குகள் தேக்கமாக இருப்பதனால வந்து, ஏன்னா நாங்கள் ஃபைல் பண்ண கேசஸே அந்த மாதிரி பெண்டிங்கில் இருக்கிற இதெல்லாம் இருக்குது. ஆனால் பசுமை தீர்ப்பாயத்துக்கு போயிட்டீங்கன்னா அந்த டேட்டு பிரகாரம் வரும்.
அப்போ இன்னும் எளிதாக நீங்கள் வந்து வழக்கை வந்து தாக்கல் செய்து அது வழக்கை விரைவாக முடிப்பதற்கான வழிவகைகள்லாம் உண்டு. அதாவது எங்கெங்கே போகலாம், ஏன்னா இது நீர்நிலை ஆக்கிரமிப்பு பண்ணும்போது நிலம், நீர், காற்று மாசுபாடு, ஆக்கிரமிப்பு, அதை அழித்தல், இந்த மாதிரி விஷயம் வந்து அதுக்கு தனி சட்டம் இருக்குது. அந்த சட்டத்து பிரகாரம் பசுமை தீர்ப்பாயத்தையும் போய் நீங்கள் நாடலாம். அது நிறைய பேருக்கு தெரியாது. அந்த பசுமை தீர்ப்பாயத்தில் போய் நாடினீங்கன்னா நிச்சயமாக அந்த ஆக்கிரமிப்புகளை எடுப்பதற்கான வழிவகைகளும் இருக்கிறது. அந்த சுத்தம் செய்வதற்கு இவங்க பண்ண ஆக்கிரமிப்புக்கு அந்த இடங்களை, நீரையோ நிலத்தையோ சுத்தம் செய்வதற்கு அதுக்கு ஃபைன் முதல் கொண்டு போடுவாங்க. அதற்கான வழிவகைகள் வந்து அந்த தீர்ப்பாயத்தில் இருக்கிறது. ஸோ நண்பர்கள் நீர்நிலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருந்தால் முதல்ல கம்ப்ளைண்ட் கொடுங்க. கம்ப்ளைண்ட் கொடுத்து 30 டேஸ் வெயிட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் வேலை செய்யலை அப்படின்னா அந்த சம்மந்தப்பட்ட நீங்கள் அனுப்பின கம்ப்ளைண்ட்டோட கம்ப்ளைண்ட்டு, அதோட பில்லு, அதுக்கப்புறம் வந்து போய் அவங்களுக்கு சேர்ந்துதான்றது அக்னாலஜ்மெண்ட் கார்டு எதனா இருந்ததுன்னா அதுவும் சேர்த்து ஒன்று சென்னை அதாவது உயர்நீதிமன்றத்திலோ, நீங்கள் எந்த இடத்துல இருக்கீங்களோ அந்த உயர்நீதிமன்றத்திலோ, அது பொதுநல வழக்காக. அதே போல் பசுமை தீர்ப்பாயத்திலையும் நீங்கள் பொதுநல வழக்காகவே தாக்கல் பண்ணலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. அங்கேயும் நீங்கள் தாக்கல் செய்யலாம். அப்படி தாக்கல் செய்யும் போது உங்களுக்கு நிச்சயமாக ரெமெடி என்பது, அதாவது சீக்கிரமாக தீர்வு என்பது கிடைத்துவிடும். இது நிறைய நண்பர்களுக்கு தெரியாத காரணத்தினால்தான் நிறைய நண்பர்கள் 5 வருஷம் சொன்ன பாருங்க, ஒரு வழக்கறிஞரே வந்து 5 வருஷமா ஒன்றுமே செய்யாமல் வச்சிருக்காரு அப்படின்னு சொல்றாரு. அவரே சொல்றாரு, இப்போதான் எடுத்துட்டு வந்து என்கிட்ட கொடுத்துருக்காரு கேஸ் போட சொல்லி. ஸோ அந்த மாதிரியான சூழ்நிலைகள்லாம் இருக்கும். அதனால சட்டம் என்னென்ன வகையில் நமக்கு பயன்படும் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். அதற்காக தான் இந்த சேனலை. நல்லா உங்களுக்கு டவுட்ஸ் எதனா இருந்தால் கூட கேளுங்க. நிச்சயமாக உங்களுக்கு வந்து எனக்கு டைம் இருக்கும்போது பதிவிடுகிறேன். ஃபோன் பண்ணிங்கனாலும் டைம் இருந்ததுன்னா நிச்சயமாக எடுத்து நான் பதிலும் சொல்லுவேன். அன்புடன் ஏ. ரமேஷ் மணிகண்டன். மீண்டும் சட்டம் என்ன சொல்கிறதுல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.